சப்தம் ஒரு வார்த்தைன்னு பார்த்தோம்னா அந்த வார்த்தைய முழுக்க நீங்க ஆராயணும். புரியுறதா?
ஆ.
அது என்னது, அதனுடைய ரூட் வேர்டு என்னது, இதெல்லாம் சொல்லணும். அப்ப சப்தம்னா சப்தத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு 5 விஷயங்கள் இருக்கும். அந்த 5 விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால அந்த சப்தம் அந்த வார்த்தையை வாசிக்கும் போது ஓ இதுதான் அது அப்படின்னு உங்களால அதை கம்பேர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு தாத்து அப்படின்னா அந்த தாத்துவுக்கும் இது மாதிரி விஷயங்கள் முக்கியம். புரியுறதா?
சரி மகோதயா.
சரி
சாமி, ஒரு சந்தேகம் கேட்கலாமா சாமி?
நன்னா கேட்கலாம்.
லட்டுன்னா என்ன சாமி?
சொல்றேன், ஒரே நிமிஷம் இருங்க, சொல்றேன். இல்ல
மகோதயா, இந்த 5 விதி சொன்னேன், அது என்னென்னு சொல்லுங்க. தாது தெரியணும், லகாரம் தெரியணும், அப்புறம் இன்னும்
ஆமா, புருஷஹா. புருஷஹா
புருஷ.
அதாவது புருஷனா புருஷகனா வேற ஒண்ணும் இல்லம்மா, பர்சன் பர்சன் அப்படின்னு அர்த்தம். சரியா?
ஓ.
இப்ப நம்ம இங்கிலீஷ்ல கூட first person, second person, third person
Second person, third person.
உண்டா இல்லையா?
ஆமா ஆமா, இது பிரதம புருஷக.
அதே மாதிரி இதுல சம்ஸ்கிருதத்திலயும் உண்டு. சரியா?
ஓகே.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் சொன்னேன். சரியா? சரி,
தாது லட்லகாரக புருஷக, இன்னும் வேற என்ன சொன்னேன்? 5 சொன்னேன்.
வச்சனம்.
வச்சனம்.
வச்சனம் வச்சனம்.
சரியா? அது உங்களுக்கு இது இந்த வீடியோ அனுப்புவேன். அனுப்பும்போது கண்டிப்பா நீங்க அதை அப்படியே நோட் பண்ணிக்கலாம், கவலையப்படாது.
நோட் பண்ணிக்கிறோம்.
ஓ, தன்யவாதங்கள்.
பரவாயில்லம்மா. சரி, இப்போ கந்தசுவாமி அண்ணா ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்? லகாரம் அப்படின்னா என்னதுன்னா அப்படின்னு கேட்டார். சரியா? அதாவது சம்ஸ்கிருதத்துல 10 லகாரங்கள் உண்டு. சரியா? லகாரம் அப்படின்றது ஒரு ஒரு காலத்தை குறிக்கும். புரியுறதா? இப்ப நம்ம தமிழ்ல நிகழ்காலம், கடந்த காலம், வருங்காலம் சொல்றோமா இல்லையா?
காலம்,
ஆமா சொல்றேன்.
இல்லையா?
டென்ஸ்.
அதே மாதிரி இங்கிலீஷ்ல present tense, past tense, future tense சொல்றோமா இல்லையா?
சொல்லு.
அதே மாதிரியே தான் சம்ஸ்கிருதத்துல கூட. சரியா? லட்டு லகாரஹா அப்படின்றது வெறும் பிரசன்ட் டென்ஸ மட்டுமே சொல்லும். புரியுறதா? லட் லகாரஹா எதை பத்தி சொல்லும்? present மட்டுமே சொல்லும்.
Present tense.
சரியா? அதே மாதிரியே லங்கு அப்படின்னு ஒரு லகாரம் இருக்கு. என்ன பேர் அதுக்கு? பேர் என்னது? லங்.
லங்கு.
இந்த லங்குன்ற லகாரம் பாஸ்ட் டென்ஸ பத்தி சொல்லும். சரியா?
சரி.
மூணாவது லிட் லகாரஹா. லிட் லகாரஹா. சரியா?
சரி மேம்.
இந்த லிட் லகாரஹா அப்படின்றது ஃபியூச்சர் டென்ஸ பத்தியே சொல்லும். சரியா?
சரி மேம்.
புரியுறதா? சரி, இப்ப கந்தசாமி அண்ணா என்ன கேட்பார்? என்ன இப்ப இது லட்லகாரஹா பிரசன்ட் டென்ஸ பத்தி சொல்லும், லங்கு லகாரஹா பாஸ்ட் டென்ஸ் பத்தி சொல்லும், லிட் லகாரஹா ஃபியூச்சர் டென்ஸ் பத்தி சொல்லும். 3 லகாரத்துக்குள்ள மொத்தமே முடிஞ்சு போச்சு. நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 10 இருக்குன்னு சொன்னீங்களே, கேட்போமா இல்லையா?
ஆமா.
ஆமா தானே? அப்ப 10 இருக்கு, மூணே மூணு யூசேஜ் தான். என்னது? இருந்தான், இருக்கிறான், இருக்க போகிறான், நடந்தான், நடக்கிறான், நடக்க போகிறான். இதானே கான்செப்ட். அப்ப 3 போதுமே அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இப்போ ராமர் வாழ்ந்தார், ஆமாவா இல்லையா?
ஆமா.
ராமர் வாழ்ந்தது நேத்து, முந்தா நேத்து, போன வருஷம், 4 வருஷத்துக்கு முன்னாடியா, இல்ல யுகம் தாண்டித்தா?
யுகம் தாண்டி.
அப்போ சாதாரணமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லங்கு லகாரத்தை யூஸ் பண்ண முடியாது. புரியுறதா? அப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தார் அப்படின்னா அதுக்கு தனியா ஒரு லகாரம் உண்டு. சரியா?
ஆ.
சரியா? சரி, நான் உங்களை சொல்றேன், நன்னா இருங்கோ அப்படின்னு நான் சொல்றேன். என்ன சொன்னேன் இப்போ?
நன்னா இருக்கோ.
சரி, நான் இப்ப நன்னா இருங்கோன்னு சொன்னேனே, அது என்னதுமா? அது
ஃபியூச்சர்.
அது ஃபியூச்சர்னு புரியுறது, நான் இல்லைன்னு சொல்லல. அது
எப்பவும் நன்னா இருக்கிறதுக்கு தான் சொல்றது. நன்னா இருக்கும்னா எல்லா காலத்துக்கும் பொருந்தும் அது.
சரி, இல்லம்மா எல்லா காலத்துக்கும் பொருந்தும். நான் நன்னா இருங்கோன்னு சொன்னேன். இப்படி இப்படி கை காமிச்சு ஏதோ நன்னா இருங்கோ.
Blessings.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
Blessings. Blessings.
Lakshmi அம்மா சொல்லுங்க.
Blessings.
Blessing அப்படின்றதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஆசீர்வாதம்னு பேரு. என்ன பேரு?
ஆசீர்வாதம்.
இந்த ஆசீர்வாதத்தை சொல்றதுக்காகவே ஒரு லகாரம் இருக்கு.
ஓ.
புரியாதா? நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? படிச்சு ஆகணும் அப்படின்னு. இப்ப நான் என்ன பண்ணேன்?
அது அதிகாரம்.
அதிகாரம். அதிகாரத்துக்கு என்னது இங்கிலீஷ் வேர்டு? என்னது?
ஆர்டர்.
ஆர்டர் பண்றது இல்லையா?
எஸ்.
அதுக்கு ஒரு லகாரம் இருக்கு, ஆஷீர்லிங், விதிலிங் அப்படின்னு. ஆஷீர்லிங்ன்றது ஆசீர்வாதம் பண்றது, விதிலிங் அப்படின்றது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கு வேற ஒரு லகாரம். புரியுறதா? இது மாதிரி 10 டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மூட்ஸ் இருக்கு. புரியுறதா? அதனால 10 லகாரம். அதுல ஒரு லகாரம் தான் லட்டு லகாரம். புரிஞ்சுதா?
விதிலிங்கிறது என்ன சொல்றேன்? விதிலிங்கம் ஆசீர்வாதம் பண்ற லக்காரமா?
Order, order.
ஆர்டர்.
இது பாருங்க, விதிலிங் அப்படின்றது ஆர்டர் பண்ணக்கூடிய, புரியுறதா? சரியா?
புரியுது.
ஆசீர்வாதத்துக்கு என்ன லகாரமாமா?
சொல்றேன், ஆஷீர் லிங்.
ஓ, ஆசீர்லிங்குன்னே இருக்காக்கும்.
சரியா? இன்னொன்னு விதிலிங். சரியா?
ஆம்.
இப்போ நீங்க ததாஸ்து ததாஸ்துன்னு எல்லாரும் சொல்றாளா இல்லையா?
ஆமா.
இதுல அஸ்து அஸ்து அஸ்துன்னு வரதா இல்லையா?
ஆமா.
ஆமா.
இது எல்லாம் வந்து ஆஷீர் லிங்க். புரியுறதா?
ஓஹோ.
சில பேர் பட்டேத் பவேத் காரயேத் குறியாத் இது மாதிரிலாம் சொல்றாளா இல்லையா? இது மாதிரி வார்த்தைகள் கேட்டிருக்கீங்களா இல்லையா?
கேட்டிருக்கோம்.
இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் செய்ய வேண்டும், படிக்க வேண்டும், எழுத வேண்டும், இதெல்லாம் விதிலிங்.
கேட்டு. விதிலிங்.
புரியுறதா?
ஆ.
எனக்கு தெரியாதுப்பா, நான் பாட்டுக்கு நான் வந்து லிங்கு லுங்கு லங்கு லிங்குன்னு சொல்லிட்டேன், ராத்திரி எல்லாம் கனவு கனவா வரப்போறது, எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேன், நான் பொறுப்பு இல்லப்பா.
புரியுது.
இந்த வகுப்பு வரைக்கும்
மகோதயா, விதிலிங்னா ஆர்டர், ஆசிர்லிங்னா ஆசீர்வாதத்துக்கு சொல்றது.
ஆசிரியர். சரியா?
மகோதயா.
முதல்ல இது
அப்ப 5 லிங்கம் ஆயிடுது. இன்னும் 5
லோட்டு
லோட்லக்காரம்னு சொல்றா இல்லையா
லிங்கம்.
தானே மகோதயா?
ஆர்டருக்கு?
லோட்டு வந்து ஆர்டர் கிடையாதுமா. ஆர்டர் மாதிரி தெரியும், ஆனா அது ஆர்டர் கிடையாது, பாவம் அது.
ஆஷி
லோட்டு ஆர்டர் கிடையாதா?
ஆர்டர் கிடையாது, கட்டளை கிடையாது.
கட்டளை கட்டளையா?
லோட்டு வந்து கட்டளை கிடையாது. புரியுறதா?
ஆ, பின்ன அது என்ன, அதுக்கு என்ன?
லோட் ஆஷீர்லிங்கமா?
என்னம்மா?
ஆஷீர்லிங்கமா?
நான் அதெல்லாம் உங்களுக்கு இப்ப எழுதி கொடுக்குறேம்மா, சரியா? அது எப்படி அது வார்த்தையால சொல்லும் போது எழுதிக்க முடியாது.
ஆ.
அந்த பத்தியுமே உங்களுக்கு நான் வந்து ஒரு ஸ்லோகமா இருக்கு. அந்த ஸ்லோகத்தை யார் மெமரி பண்ணி ஒப்பிக்கிறாளோ அவளுக்கு வந்து ஒரு டைரி மில்க் நான் அனுப்புவேன்.
ஆனா தமிழோட இருக்கணும். தமிழ் வேணுமா? தமிழ் வேணுமா மதியா?
சரிங்கம்மா. இந்த வகுப்பு இதோட முடியறது.